வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் மந்த் எண்ட் ஜாப்ஸ், அதாவது ஜூலை மாதத்தோட கடைசியில் இருக்கும். நிறைய பேர் லேபர், HELPER, டிரைவர், செக்யூரிட்டி, சமையல் வேலைக்கு, வீட்டு வேலைக்குன்னு நிறைய பேருக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு தான் இப்போ வரப்போகுது. மூணு ஹெச்ஆர் உங்களோட டிபார்ட்மெண்ட்டை பார்த்துக்கிறாங்க. அவங்களோட வேலை வாய்ப்பு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த ஹெச்ஆரோட நம்பர் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வர்ற மாதம், பிறக்க போகிற புதிய மாதம் உங்களுக்கு உறுதியாக வேலை கிடச்சிரும். ஜூலை மந்தோட மந்த் எண்ட் வேலை வாய்ப்பு, ஆகஸ்ட் மாதம் வேலை வாய்ப்பு உங்களுக்கு உறுதி செய்ய போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா சென்னியப்பா யான் இந்த நிறுவனத்தில் செக்யூரிட்டி மேல் கேட்குறாங்க. இருபத்தோராயிரம் சம்பளம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட செக்யூரிட்டிக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. இருபத்தோராயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்கள், வீட்டு வேலைக்கு ராதிகா ஹோம்னு சொல்லி வீட்டு வேலைக்கு பாஞ்சாயிரத்துலேருந்து பத்தொம்பதாயிரம் ரூபா சம்பளம். அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட, இதுவும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு, வீட்டு வேலை. அடுத்து பாருங்கள், பிரதீஷா ஹோம் கேர்னு சொல்லி சென்னையில் டிரைவர் ஹெவிக்கான வேலை வாய்ப்பு, பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. சென்னையில் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்கள், சமையல் வேலை கோவர்த்தனா வாட்டர்னு சொல்லி சமையல் வேலைக்கு இருபதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க, தங்குற இடத்தோட, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. அடுத்து டிரைவர் ஹெவிக்கான வேலை வாய்ப்பு இருபத்தி நாலாயிரம் ரூபா சம்பளம், ஆண்டிபாளையம் மங்கள் ரோட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டெக்ஸ்டைலில் டிரைவர் ஹெவிக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து டாப் லைட் பிராண்ட்ஸ், இங்கே செக்யூரிட்டி கேட்குறாங்க, பாஞ்சாயிரத்துலேருந்து பத்தொம்பதாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்கள், சமையல் வேலைக்கு மதுரையில் அக்ஷய மசாலான்னு சொல்லி மதுரையில் வேலை வாய்ப்பு. இப்போ பாருங்கள், திருப்பூர், மதுரை, சென்னைன்னு நம்ம வேலை வாய்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சமையல் வேலைக்கு எத்தனை வேலை வாய்ப்பு சொன்னோம், டிரைவர் வேலைக்கு சொன்னோம். இப்போ பாருங்கள், டிரைவர் வேலை வாய்ப்பு எஸ்ஆர் ட்ரேடர்ஸில் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், ராக்கியாபாளையத்தில் தங்குற இடத்தோட டிரைவர் வேலை. அடுத்து டிரைவர் ஹெவிக்கு ஏ ஒன் ப்ராசஸில் டிரைவர் ஹெவி பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், அருள்புரம் பள்ளர் ரோடு தங்குற இடத்தோட. அடுத்து ஜெனி அப்பேரில் எலக்ட்ரீஷியன் இருபத்தெட்டாயிரம் சம்பளம், பதினஞ்சு வேலம்பாளையம் தங்குற இடத்தோட. அடுத்து டிரைவர் எல்எம்விக்கு இருபதாயிரம் ரூபா சம்பளத்தில் ஆண்டிபாளையம் தங்குற இடத்தோட வேலைவாய்ப்பு, ஜிகே கார்ஸில் டிரைவர் எல்எம்வி. அடுத்து கதிர்வேல் ஹோம்னு சொல்லி சமையல் வேலைக்கு இருக்குது. ரெஜினா வெஞ்சர்ஸ் செக்யூரிட்டி வேலைக்கு இருக்குது. ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸில் செக்யூரிட்டி இருக்குது. வீனஸ் கார்மெண்ட்ஸில் வீட்டு வேலை இருக்குது. ஸ்ரீ வேலவன் பிரிக்ஸில் டிரைவர் ஹெவிக்கு இருக்குது. பொங்கலூர் இந்தியா ரூஃபிங்கில் பார்த்தீங்கன்னா டிரைவர் பேட்சுக்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா HELPER வேலைவாய்ப்பு, லேபர் HELPER வேலைவாய்ப்பு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு சாய் ஆகாஷ் பேக்கரி இங்கே ஹெல்ப்பருக்கு இருக்குது. பதிமூணாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் தங்குற இடத்தோட HELPER வேலைவாய்ப்பு, பேக்கரியில் HELPER வேலைவாய்ப்பு. அடுத்து முருகன் மேட்சிங் சென்டர்னு சொல்லி இங்கே HELPER வேலைவாய்ப்பு பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் சம்பளம், திருப்பூரில் தங்குற இடத்தோட HELPER வேலைவாய்ப்பு. அடுத்து கோவர்த்தனா வாட்டர் இந்த நிறுவனத்தில் HELPER வேலைவாய்ப்பு இருக்குது. பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் சம்பளம், கணக்கம்பாளையம் பிஎன் ரோட்டில். மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் அனைத்து வேலைவாய்ப்பும் இலவச வேலைவாய்ப்பு தான். அடுத்து சிங்கர் டெய்லருக்கு வேலைவாய்ப்பு, விஎம்பி நெட்வேரில் சிங்கர் டெய்லர் வேலைவாய்ப்பு இருக்குது. ஜிஎஸ்டி சோர்சிங்கில் HELPER வேலைவாய்ப்பு இருக்குது சிறுபூல்வட்டியில். கோவர்த்தனா வாட்டரில் கார்டன் மெயின்டெனன்ஸ்க்கு இருக்குது. அடுத்து டாப் லைட் பிரான்ஸ் இங்கே HELPER வேலைவாய்ப்பு இருக்குது. பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் சம்பளம். A one Tex process helper வேலைவாய்ப்பு இருக்குது. கேஜிஎன் காட்டன் மில்ஸ் HELPER வேலைவாய்ப்பு இருக்குது. Gold king petrol bunk helper வேலைவாய்ப்பு இருக்குது. நிட்வின் ஃபேஷனில் சிங்கர் டெய்லர் வேலைவாய்ப்பு இருக்குது. அனுசு அப்பேரலில் HELPER வேலைவாய்ப்பு இருக்குது. காஸ்மோடெக்ஸில் ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் வேலைவாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. ஜிவிஎஸோட நம்பருக்கு கூப்பிடுங்க. Nine six two nine double two double two double seven கூப்பிடலாம். இல்லை H R Uma number nine zero eight zero eight two nine six nine four கூப்பிடலாம். இல்லைன்னா Deepa number, H R Deepa number nine six two nine five two nine one two five கூப்பிடலாம். இன்னொரு H R Monica number nine seven one double five double five one two eight கூப்பிடலாம். எந்த நம்பர் கூப்பிட்டாலும் உடனே வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஜிவிஎஸில் இத்தனை ஹெச்ஆர் இருக்கிறதுக்கான காரணமே உங்களுக்கு இரண்டு மூன்று நாட்களில், இரண்டே நாட்களில் வேலை வாய்ப்பை ரெடி பண்ணுறக்காக தான் ஒவ்வொரு ஹெச்ஆரும் ஜிவிஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரி அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் வேலை வேணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது சென்றடையும். ஆகஸ்ட் மாதம் இன்னும் இந்த மாதம் மாட்டவே முந்நூறுலேருந்து நானூறு பேர்த்துக்கு நம்ம ஜிவிஎஸ் வேலை வாங்கி தரப்போகுது. எக்கச்சக்கமான வேலை வாய்ப்போடு அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.